எங்க தாத்தா காலத்துலலாம் வயல்ல வேலை செய்யும்போது ஒரு கார் ரோட்ல போச்சுன்னா ஆச்சரியமா பார்ப்பாங்களாம். ஆனா இப்ப கார்ல போயிட்டு இருக்கவங்க எங்கேயாவது பச்சையா வயலை பார்த்தா ஆச்சரியமா பார்க்கறாங்கங்க. ஒரு காலத்துலலாம் விவசாயிக்கு ரசிகர்கள் இல்லாம இருந்தாங்க. ஆனா அப்போ விவசாயி இருந்தாங்க. இப்போ விவசாயிக்கு ரசிகர்கள் இருக்காங்க. ஆனா விவசாயி தாங்க இல்ல.
யாருக்காச்சும் டவுட் இருந்தா கேளுங்க.
டீச்சர், எங்களுக்கு ஒரு சந்தேகம் கேட்கட்டுமா?
கேளுப்பா, எவ்ளோ வேண்டாலும் கேளு, நான் சொல்றேன் பல.
எங்களை பார்த்தா உங்களுக்கு மரம் மாதிரி தெரியுதா?
ஏன்பா அப்படி கேக்குற? அதுல
டீச்சர், மரத்தை அறுக்கிற மாதிரி இப்படி போட்டு அறுக்குறீங்களே.
அதான் கேட்டேன்.
ஏங்க இப்படி சோகமா இருக்கீங்க?
அதுவாங்க, விவசாயம் பண்ணி வர்ற காசுல நகை நட்டு வாங்கலான்னு பார்த்தா கவரிங்களை கூட வாங்க முடியாது போல.
ஏங்க அப்படி சொல்றீங்க? விவசாயி தான் எல்லாத்துக்கும் சோறு போடுறீங்க, நீங்களே இப்படி சொல்லலாமா?
அட போங்கங்க, விவசாயி உருவாக்குற பொருளோட விலை மட்டும் குறைச்சிட்டே போகுது. தங்கத்தோட விலை மட்டும் அதிகரிச்சுட்டே போகுது. போன வருஷம் ஒரு மூட்டை சோளம் 2300க்கு போட்டேங்க. ஆனால் இந்த வருஷம் 1900 ரூபாய்க்கு குறைஞ்சுதாங்க. ஆனால் இதுவே கோல்டு ரேட். போன வருஷம் இதே நவம்பரில் 60,000க்கு தான் வித்துச்சு. இப்போ 91,000க்கு விற்கிதுங்க. இப்போ சொல்லுங்க, எங்களை மாதிரியான விவசாயிங்க எப்படி கோல்டு வாங்க முடியும்?
என்னங்க பண்றீங்க?
பார்த்தா தெரியல, அங்க மாவாட்டிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு ஏங்க இந்த நிலைமை?
இதுல என்னங்க இருக்கு? இது ஒன்றும் அவ்வளோ பெரிய குற்றம் இல்லைங்க. மாவாட்டுறதுனால எவ்வளோ நன்மைகள் இருக்கு தெரியுமா? அந்த காலத்துலலாம் இதில் தாங்க மாவாட்டுவாங்க. எங்கள் பாட்டியெல்லாம் இன்னைய வரைக்கும் கேக்கால் வலி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்காங்கங்க. கிரைண்டரில் கரண்ட் பில் வேஸ்ட்டாக போகும். கரண்டில் போட்டு டிவிக்கு வர கரண்ட் வேஸ்ட்டாக போகும். இப்போ இதெல்லாம் கிரைண்டரில் ஆடிட்டு கை கால் உடல் உழைப்பு எதுவுமே இல்லாமல் ஜிம்முக்கு வெட்டியாக காசு கட்டி போயிட்டு இருக்காங்க.
என்னங்க இது கோலம்?
என்ன கிண்டல் பண்ணுறீங்களா மைக்காரே? எல்லாம் எங்கள் அம்மா பண்ண வேலை தாங்க.
அம்மா என்னங்க பண்ணாங்க?
அம்மா, நீங்களும் பூ வைக்கிறீங்க, அக்காவும் வைக்கிறாங்க, எனக்கு மட்டும் ஏன் வச்சு விட மாட்டீங்கன்னு கேட்டேங்க. நீ எல்லாம் பூ வைக்கக்கூடாதுடா, பொண்ணுங்க தான் பூ வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் விடலையே, எனக்கு வச்சே ஆகணும்னு பிடிவாதமாக இருந்தேன்.
அதுக்கு ஏங்க காலிஃப்ளவர் வச்சிருக்கீங்க?
ஏன்னா நான் கேட்டப்ப இந்த பூ தான் வீட்டு இருந்துச்சு. நான் கேட்டதுக்கு இதுவும் பூ தானே அப்படின்னு சொல்லிட்டாங்க எங்க.
இப்பதான் ஆவுனா ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ஆனா நம்ம முன்னோர்களுக்கு உணவே மருந்தா இருந்துச்சுங்க.
எப்படிங்க சொல்றீங்க?
இங்க பாருங்க, இந்த நெல்லிக்காய் நம்மள என்னைக்கு 16 வயசாவே வச்சிருக்குங்க. இதயத்தை பலமாகறதுக்கு செம்பருத்தி, மூட்டு வலிக்கு முடக்கத்தான், மூக்கு சளிக்கு கற்பூரவள்ளி, அப்புறம் வாய்ப்புண் வயிற்று புண்ணுக்கு மணத்தக்காளி, ரத்தத்தை சுத்தமாகறதுக்கு அருகம்புல், மாரடைப்பு வராம இருக்க மாதுளப்பழம், கேன்சருக்கு சீத்தா, ஜீரணத்துக்கு அண்ணாச்சி, அப்புறம் மூளை பழமா இருக்கிறதுக்கு பப்பாளி, சிறுநீர்ல கல் இருந்துச்சுன்னா அதை போக்குறதுக்கு வாழைத்தண்டு. இந்த கீழா நெல்லி மஞ்சகாமலைய சரி பண்ணும். நம்ம முன்னோர்கள்லாம் இதை சாப்பிட்டு நோய் வராம இருந்தாங்க. ஆனா நம்ம நோய் வந்தா மட்டும் இதெல்லாம் சாப்பிட்டுறோம். உணவே மருந்துன்ற காலம் போய் மருந்தே உணவுன்ற காலம் வந்துருச்சு. காலை மதியம் இரவு இப்படி 3 வேளையும் மாத்திரை எடுத்துக்கிறோம். இப்படிதான் பல பேரோட வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு.
என்னங்க உங்க வீட்ல இருந்து ஏதோ சத்தம் கேக்குது?
அட வழக்கம் போலதாங்க, என் அண்ணன் அடி வாங்குற சத்தம் கேக்குதுங்க உங்களுக்கு.
அண்ணன் என்னங்க பண்ணாரு?
எங்க அப்பா அவரோட பைக் சாவியை தொலைச்சிட்டு தேடிட்டு இருந்தாருங்க. அப்ப என் அண்ணன் என்ன பண்ணணும் தெரியுமாங்க?
அண்ணன் என்னங்க பண்ணாரு?
அவன் பக்கத்து வீட்டு ஆன்ட்டி கிட்ட போய் சாவி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்கங்க.
ஏங்க பக்கத்து வீட்ல போய் கேட்டாரு?
ஏன்னா அந்த ஆன்ட்டி பேர் கீதா, அதான் போய் கீதாங்கன்னு கேட்டிருக்கான். அதுக்கு தான் எங்க அப்பாவோட போட்டு வெளுத்து கட்டிக்கிட்டு இருக்கேன்.
என்னங்க பண்றீங்க?
அது வாங்க, குப்பை பொறுக்கிக்கிட்டு இருக்கங்க.
இந்த மலையில எப்படிங்க இவ்வளவு குப்பை வந்துச்சு?
இந்த மலை மேல ஒரு சாமி இருக்கு. இந்த சாமி கும்பிட வரவங்களா போட்டு போன குப்பை தாங்க இதெல்லாம். ஒரு ஆளுக்கு ஒரு குப்பைன்னு வச்சுட்டா கூட எத்தனை பேர் வர்றாங்க? ஒரு நாளைக்கு அவ்வளோ குப்பை வருது. நம்ம வாழ்ற இதே பூமியில தான் மற்ற உயிரினங்களும் வாழுது. செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன தப்பும் மற்ற உயிரினங்களுக்கு பாதிப்பு தருவதுன்னு இங்க சில பேருக்கு புரியவே மாட்டேங்குது. வனவிலங்கால நம்மளுக்கு ஆபத்து இல்லை, நம்ம போடக்கூடிய குப்பையால அதுங்களுக்கு தான் ஆபத்து. தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், மழையை மாசுபடுத்தாதீங்க. சீக்கிரம் மொக்கக்கூடிய பொருள் எடுத்துட்டு வாங்க. விவசாய நிலத்தை உரத்தை கொட்டி மலடாக்கிட்டோம். மலையும் மலை சார்ந்த பகுதியும் இப்ப பிளாஸ்டிக் போட்டு மாசுபடுத்திக்கிட்டு இருக்கோம். இனிமேலாவது வீட்டையும் நாட்டையும் காப்பாத்துற மாதிரி இந்த காட்டையும் காப்பாற்றணும். சிந்தித்து செயல்படுங்கள்.
ஏங்க இப்படி ஓடி வர்றீங்க?
வர வர என் அண்ணன் காமெடிக்கு அளவே இல்லாம போச்சுங்க.
என்னங்க பண்ணாரு?
ஸ்கூல் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தவன் சைக்கிளை படுக்க வச்சுட்டு வந்திருக்காங்கங்க.
ஏங்க அண்ணன் சைக்கிள் படுக்க வச்சாரு?
அதை கேட்டதுக்கு ஒரு பதில் சொன்னா பாருங்க. அதுக்கு தாங்க எங்க அப்பா வெளுத்து கட்டிக்கிட்டு இருக்காரு. போச்சுங்க. ஏன்னா அப்பா வீட்டுக்கு முன்னாடி சைக்கிளை நிறுத்தாத அப்படின்னு சொன்னாங்கங்க. ஏன் அண்ணன் மூளை இல்லாத முட்டா பைய தப்பா புரிஞ்சுட்டு சைக்கிளை அதை படுக்க வச்சிருக்காங்கங்க.
சொல்லுங்க.
மூணு வேளையும் பசிச்சா சாப்பாடு ஞாபகம் வரவங்களுக்கு அது உருவாக்குற விவசாயி என்னைக்காவது ஞாபகம் வந்திருக்காங்களா? முன்னாடி விவசாயம் பண்ணவங்களாம் இப்போ சிட்டியில் வந்து கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிறான், பாலத்துக்கு கீழே துணி துவைக்கிறான், சாக்கடை அள்ளுறான். இந்தியா முழுசும் ஒவ்வொரு 30 நிமிஷத்துக்கு ஒரு விவசாயி தற்கொலை பண்ணிட்டு சாகுறான். அவங்க குடும்பமே தெருவுக்கு வருது. 10 வருஷத்துக்கு மேல நடந்துட்டு வருது. அவங்க பரம்பரையே நமக்கு சோறு போடுறதுக்காக வாழ்ந்த குடும்பம் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வருது.
இப்ப என்னங்க சொல்ல வரீங்க?
விவசாயிய காப்போம், விவசாயத்தை மேம்படுத்துவோம். குட்டி குழந்தையா நினைச்சு உதாசீனப்படுத்தாம சிந்தித்து செயல்படுத்துங்க.
ஏங்க இப்படி சிரிக்கிறீங்க?
என் அண்ணன் எங்க அப்பா கிட்ட அடி வாங்கும்போது பார்க்கவே கண்ணுலா காட்சியா இருக்குங்க.
ஏங்க அண்ணன் அப்பா அடிச்சாருன்னு?
அவன் வரலாற்று பாடத்துல முட்டை மார்க் எடுத்துட்டு வந்திருக்காங்கங்க.
ஓ, அதுக்கு தான் அடிச்சாரா?
அட அதுக்கு இல்லைங்க.
அப்புறம் எதுக்குங்க?
எங்க அப்பா தான் பழசெல்லாம் மறந்துடணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த முட்டா பையன் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டான் போலங்கங்க.
ம்.
வரலாற்று பாடத்துல பழசு தானே வரும், அதான் எல்லாத்தையும் அப்பா சொன்ன மாதிரி மறந்துட்டா போலங்க.
தங்கக்குட்டி, இங்க என்ன பண்றீங்க?
மைக்குக்காரரே, எப்பவுமே நீங்க தானே கேள்வி கேட்பீங்க, இப்போ நான் கேட்கட்டுமாங்க?
சரி கேளுங்க.
டாக்டர்லயே ரொம்ப பணக்கார டாக்டர் யாருன்னு சொல்லுங்க.
எங்களுக்கு நீங்களே சொல்லுங்கப்பா.
பல் டாக்டர் தானே, அவர் தான் எல்லாரோடைய சொத்தையும் பிடுங்குறாங்கங்க.
ஏங்க இப்படி ஓடி வரீங்க?
விட்டிருந்தா எங்க அம்மா என்னை சட்னி அரைக்கிற மாதிரி அரைச்சி தள்ளியிருப்பாங்கங்க. ரொம்ப நாளாச்சு அம்மாவுக்கு உதவி பண்ணி, சரி ஏதாச்சும் பண்ணலான்னு போனேங்க. அது கொஞ்சம் எசக்க பெசக்க ஆகிப்போச்சுங்க.
என்னங்க ஆச்சு?
அம்மா பொட்டுக்கடலை சட்னி அரைக்கணும்னு சொன்னாங்க. நானும் அம்மா சொன்னதை அப்படியே பண்ணணுங்க.
நல்லது தானே செஞ்சிருக்கீங்க.
அட இல்லைங்க, அவங்க பொட்டுக்கடலை சொன்னாங்க, நான் குங்கும பொட்டையும் கடலையும் சேர்த்து அரைச்சிடங்க.
என்னங்க யோசிச்சுட்டு இருக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லைங்க. இந்த தக்காளி சந்தையில 100 ரூபான்னு வித்தா எல்லாரும் 100 ரூபாயா, இப்படி வித்தா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்க.
அச்சச்சோ.
அதே தக்காளி 10 ரூபாய்க்கு வரும்போது அடடா பரவாயில்லையேன்னு தோணும். நமக்கே 10 ரூபான்னு விற்கிறாங்கன்னா அப்போ விவசாயிக்கிட்ட அதோட கம்மியாக தான் வாங்கியிருப்பாங்க. விவசாயியை பற்றி யாருமே யோசிக்க மாட்றாங்க. அந்த விவசாயிங்களுக்கு அப்போ நஷ்டம் தானே. அதை பற்றி தாங்க யோசிச்சுட்டு வரேன்.
ஜேபி குட்டி, என்ன இப்படி சிரிச்சுக்கிட்டு வர்றீங்கண்ணே?
வழக்கம் போல் என் அண்ணன் பண்ணுற காமெடி தாங்கங்க.
என்னங்க பண்ணாரு?
அப்பா வீடு கட்டுறதுக்கு மணல் இல்லை, என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தாங்கங்க. அப்பதாங்க என் அண்ணன் ஒன்று பண்ணாங்க.
என்னங்க பண்ணாரு?
எங்க அம்மா கிச்சன்ல அல்வா செய்ய நெய் வாங்கி வச்சிருந்தாங்கங்க. அதை எடுத்து போய் அப்பா கிட்ட கொடுத்துட்டாங்கங்க.
நெய்யை ஏங்க கொடுத்தாரு?
அதுவா டிவி விளம்பரத்துல நெய் மணல் மணலா இருக்குன்னு சொல்லியிருக்காங்கங்க. இந்த முட்டா பையன் தப்பா புரிஞ்சிட்டு நெய் டப்பாவோட அப்பாட்ட போய் நின்று இருக்காங்கங்க.
ஐயோ, அப்புறம் என்னங்க ஆச்சு வேற?
அப்புறம் என்னங்க, அப்பா உதைக்க அவன் பறக்கன்னு ஒரே கூத்தாய் போச்சுங்கங்க.